பீகாரில் நடந்த வாக்கு திருட்டு அம்பலப்படுத்திய tejashwi yadav, கபில் சிபல். பீகார் தேர்தல் அன்னைக்கே இவ்வளோ பெரிய வாக்கு திருட்டு நடந்திருக்கு. இது லஞ்சம் கொடுக்கப்பட்டு வாக்கு திருட்டு நடைபெற்றதா, இல்ல ஸ்பெஷல் ட்ரெயினில் கூட்டம் கூட்டமாக மக்கள் வந்திருக்காங்க, அவங்களே ஒப்புக்கொண்டிருக்கிறார்? என்ன நடக்கிறது? ஒட்டுமொத்த தேர்தல் ஆணையமும் வாக்கு திருட்டில் ஈடுபடுகிறதா? இது சார்ந்த முழு விவரத்தை தான் இன்னைக்கு வீடியோல பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ko pa se நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்னா. இது அரசியல் களம். தொடர்ந்து பேசுவோம், உண்மையை உரக்க சொல்வோம். நம்முடைய வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் நம்முடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோவை ஃபுல்லா பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சிருங்க. இந்தியாவுடைய மூத்த வழக்கறிஞர் கபில் சிபில் இருந்து இந்தியாவுடைய எதிர்க்கட்சி தலைவர் rahul gandhi அவர்கள், அது மட்டும் இல்லாம பீகாரோட எதிர்க்கட்சி தலைவராக தற்பொழுது இருக்கிறார் tejashwi yadav அவர்கள், அடுத்து பீகாரின் முதல்வர் முகமாக பார்க்கக்கூடிய tejashwi yadav அவர்கள் மற்றும் பவன் கேர் அவர்கள், இவங்க எல்லாமே தேர்தல் ஆணையத்தை கடுமையா சாடி இருக்கிறாங்க. ஏன் அப்படின்னா ஒரு விஷயம் கசிந்திருக்கிறது. கிட்டத்தட்ட ஆறாயிரம் நபர்கள் ஸ்பெஷல் ட்ரெயின், நான்கு ஸ்பெஷல் ட்ரெயின் மூலமாக கள்ள ஓட்டு போட பீகாருக்கு சென்றார்களா? வெளிமாநிலத்தில் வேலை செய்பவர்கள் பீகார் தேர்தலுக்காக BJP யே அவங்களுக்கு டிக்கெட் போட்டு கொடுத்து ஒரு சில பணம் கொடுத்து அனுப்பி வச்சிருக்கிறாங்க. அவங்களே தெல்ல தெளிவா சொல்றாங்க. அந்த போட்டோஸ் வீடியோஸ் இருந்தா போடுறோம் பாருங்க. அங்க இருக்கக்கூடிய பீகார் மக்கள் எல்லாம் எங்களுக்கு மோடி சர்க்கார், அவங்க கழுத்துல எல்லாமே பாஜகவுடைய அந்த கொடி கட்டின துண்டை அணிந்து கொண்டு மோடி சர்க்கார் எங்களுக்கு இலவசமாக டிக்கெட் போட்டு கொடுத்தாங்க, அதுவும் பீகார் தேர்தலுக்காக. நவம்பர் மூன்று கிளம்பி இருக்கிறாங்க. ஹரியானாவில இருந்து ரெண்டு ட்ரெயினும் பஞ்சாப்ல இருந்து ரெண்டு ட்ரெயினும் பீகாருக்கு போயிருக்கு. இது எப்படி சாத்தியம்? தேர்தல் ஆணையம் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறதா? தேர்தல் நடக்கின்ற பொழுது பணம் கொடுக்கலோ வாங்கலோ இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு விதி இருக்கின்ற பொழுது இலவசமாக டிக்கெட்டும் போட்டு கொடுத்து கை செலவுக்கு பணத்தையும் கொடுத்திருக்கிறாங்க. இது லஞ்சமா இல்ல கள்ள ஓட்டு போடுவதற்காக அங்கிருந்து வரவழைக்கப்பட்டார்களா? ஒரு பக்கம் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் மூலமாக எத்தனையோ வாக்காளர்களை நீக்கி இருக்கிறாங்க, மறுபக்கம் இந்த மாதிரியான சம்பவத்தை அரங்கேற்றி கொண்டிருக்கிறார்கள். இது இந்திய ஜனநாயகத்துக்கே ஆபத்தான முறையில் அமைகிறதா அப்படிங்கிற பல்வேறு கேள்வி எல்லாம் மக்கள் மத்தியிலும் எதிர்கட்சிகளும் தொடர்ந்து தேர்தல் ஆணையத்தை பார்த்து வைத்துக் கொண்டிருக்கிறாங்க. முழுவதுமா தேர்தல் ஆணையம் ஒரு அமைப்புக்கு செயல்படக்கூடிய அமைப்பா மாறிவிட்டது. தனியா தனித்துவமாக சுதந்திர அமைப்பு, உண்மைத்தன்மையாக இருக்கக்கூடிய ஒரு தேர்தல் ஆணையம் பாஜகவிற்கு கைப்பாவையாக மாறிவிட்டதுன்னு தான் கபில் சிபில் கடுமையான வாதத்தை வைக்கிறாரு. எங்கெங்கிருந்து என்னென்ன ஊர்ல இருந்து ட்ரெயின் போயிருக்குன்னா, நவம்பர் மூன்று பஞ்சாப் மாநிலத்திலிருந்து கிளம்பியிருக்கு. அதுல ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேர். அப்புறம் பதினோரு மணிக்கு பஞ்சாப் மாநிலத்திலிருந்து பீகாருக்கு போயிருக்கு. அதுல ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேரு, கிட்டத்தட்ட மூவாயிரம் இதுல. அடுத்து ஹரியானாவுல ஹரியானா குடுகாம் ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேரு. ஈவினிங் நாலு மணிக்கு அதே ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து பீகாருக்கு ட்ரெயின் போயிருக்கு. அங்க இது போன்று இன்னும் எத்தனை மாநிலங்கள்ல எத்தனை பேருக்கு டிக்கெட் போட்டு கொடுத்து தேர்தலுக்காக அனுப்புனாங்க அப்படிங்கிறது தெரியல. ஹரியானாவிலையும் பஞ்சாப்ல இருந்து போனது மட்டும் தெல்ல தெளிவாக கையும் களவுமாக பிடிபட்டு விட்டார்கள் அப்படிங்கிறது தெரிந்து விட்டது. இதை கபில் சிபில் கடுமையான வாதத்தை வைக்கிறார். எப்படி இவங்க இந்த மாதிரி சம்பவத்துல ஈடுபடலாம்? தேர்தல் ஆணையம் என்ன வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறதா? ஒட்டுமொத்த எஸ்ஐஆர் அப்படிங்கிறத நடத்தி பல வாக்காளர்களை நீக்கம் செய்துவிட்டு போலி வாக்காளர்கள் எல்லாம் பட்டியலில் ஆட் பண்ணிட்டு இப்ப கள்ள ஓட்டு போடுறதுக்கு இந்த மாதிரி அழைத்து கொண்டு போறார்களா? இல்ல அடுத்து வரக்கூடிய பன்னிரெண்டு மாநிலங்கள்லயும் அடுத்து தமிழ்நாட்டுக்கு தேர்தல் வரப்போகுது, இது போன்ற வெவ்வேறு இடங்களிலிருந்து மக்களை கொண்டு வந்து குவித்து கள்ள ஓட்டு போட வைப்பாங்களா அப்படின்னு கடுமையான வாதத்தை வைத்திருக்கிறாங்க. பவன் கேராவும் tejashwi yadav ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. பவன் கேரா அங்க இருக்கக்கூடிய பிரஸ் மீட்டை கூப்பிட்டு சொல்றாரு, இது எந்த விதத்தில் நியாயம், இது அநீதி அநீதி கிடையாதா அப்படிங்கறத கேள்வி கேட்டு, இன்னொரு முக்கியமான விஷயம், அமித்ஷா அவர்கள் தங்கிய ஹோட்டல், அந்த ஹோட்டல்ல சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் மறைக்கப்பட்டிருக்கிறது, ரகசியமான சந்திப்புல நடக்குது, ரகசியமா என் தலைவரை சந்திக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயமும் ஒரு பக்கம் கசிந்துட்டு இருக்கு. இது மட்டும் இல்லாம பீகாருடைய தேர்தல் ஆறாம் தேதி நடந்தது இல்ல, இன்னைக்கு இரண்டாம் கட்டம் தேர்தல், பீகாருடைய இரண்டாம் கட்டம் தேர்தல் பதினொன்றாம் தேதி இன்னைக்கு நடைபெற நடைபெற்றிருக்கும். ஆனா இந்த விவிபி பேட் ஸ்லிப்புகள் எல்லாம் குப்பை தொட்டியில் கண்டெடுக்கப்பட்டிருக்கு, குப்பை தொட்டியில் போடப்பட்டிருக்கு. இது எப்படி சாத்தியம்? அதாவது எந்த சராய் ரஞ்சன் சராய் ரஞ்சன் என்கிற சட்டமன்ற தொகுதியில அங்க இருக்கக்கூடிய ஒரு பகுதியில குப்பை தொட்டியில மூட்டை மூட்டையாக விவிபேட் ஸ்லிப் எல்லாம் கிடந்திருக்கு. கேட்டா அது மாக் போல் ஸ்லிப் என்று சொல்கிறார்கள். ஆனால் அது ஆர்ஜேடி மற்றும் மற்ற கட்சிகளுக்கு போடப்பட்ட விவிபி பேட் ஸ்லிப். இப்ப இதிலிருந்து என்ன தெரிகிறது? அங்க bjpக்கு யாருமே ஓட்டு போடல அப்படிங்கிறது தெரிகிறது. இவங்களே அந்த ஸ்லிப் எல்லாம் மறைமுகமாக எடுத்து குப்பையில போட்டு புது ஸ்லிப்பை தயாரிப்பதற்காக இந்த மாதிரி போட்டாங்களா? bjpக்கு அங்க யாருமே யாருமே ஆதரவு தெரிவிக்கல அப்படிங்கிறதுக்காக இவங்களே ஸ்லிப்பு புதுசா தயாரிக்க போறாங்களா அப்படிங்கிற பல்வேறு கேள்விகள் எல்லாம் மக்கள் மத்தியில் எழும்ப தொடங்கி இருக்கு. இது போன்று இன்னும் எத்தனை மாநிலங்களில் செய்ய இருக்கிறார்கள், ஏன் நடவடிக்கை எடுக்காம இருக்கிறாங்க அப்படிங்கிற பல்வேறு கேள்விகளை தொடர்ந்து எதிர்கட்சிகள் வைக்கிறாங்க. tejashwi yadav சொல்றாரு, ஒட்டுமொத்த ஓட்டு திருடர்களும் பீகார்ல தான் வந்திருக்கிறாங்க. அதுவும் ஹஜிபூர் வேல்சாலி அந்த இடத்துல ஸ்டோர் ரூம் இருக்கு. அந்த ஸ்டோர் ரூமில் பொருத்தப்பட்டிருக்கக்கூடிய சிசிடிவி காட்சிகள் மறைக்கப்பட்டிருக்கிறது. திடீரென்று அது மறைத்து விட்டு அதற்கு பிறகு ஒரு வெஹிக்கிள் அங்கிருந்து வெளியில போகுது. ஸ்டோர் ரூம்குள்ள யாருமே போகக்கூடாது அப்படிங்கிற ஒரு விதி இருக்கின்ற பொழுது எப்படி ஒரு வெஹிக்கிள் போலாம், ஏன் சிசிடிவியை மறைச்சிங்க, அங்க என்ன நடந்தது? பவன் கேரா பிரஸ் மீட்டை கூப்பிட்டு கேட்கிறாரு, tejashwi yadav அவர்கள் கேட்கிறாரு. அப்ப ஒட்டுமொத்த இந்தியாவிலும் இவிஎம், தேர்தல் ஆணையம், இந்த ஓட்டர் லிஸ்ட், ஜெய் ஸ்ரீராம், ராமர் கோயில் இது போன்ற விஷயங்களை வைத்து வட இந்தியர்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறது இந்த பாஜக அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை கடுமையாக வைக்கிறாங்க. இந்த குற்றச்சாட்டுக்கு மத்தியில் நம்ம அஸ்வினி வைஷ்ணவ் அவர்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறோம். என்னன்னா, சட் பூஜை நடந்தது பீகார்ல நடக்கும், அங்க தீபாவளிக்காக கிட்டத்தட்ட பன்னிரெண்டாயிரம் சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட்டது அப்படின்ட்டு சொல்லியிருந்தாங்க. அந்த பன்னிரெண்டாயிரம் சிறப்பு ரயில்ல போறதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டு நெருக்கடியில மக்கள் போனாங்க, எந்த கிலோமீட்டர் கணக்குல கியூல நின்னாங்க பன்னிரெண்டாயிரம் சிறப்பு ரயில். ஆனா இப்ப தேர்தல் நடக்குது, ஆறாம் தேதி தேர்தலுக்கு சுகமாக இடைவெளி விட்டு மக்கள் அமர்ந்து போறாங்க. பாஜகவுடைய கட்சி கொடிய கழுத்துல மாட்டிட்டு போறாங்க. பன்னிரெண்டாயிரம் சிறப்பு ரயில் இயக்கப்பட்டதுன்னு சொன்னீங்களே, அப்பெல்லாம் மக்கள் கூட்டம் கூட்டமா போனாங்க. அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் பீகார் தேர்தலுக்காக சிறப்பு ரயில்களை இங்க தள்ளி விட்டுட்டாரா, இல்ல bjp க்கு BJP டிக்கெட் போட்டு கொடுத்துருக்குது, இதெல்லாம் தவறு இல்லையா அப்படிங்கிற கேள்வி எல்லாம் அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள்ட்ட கேட்க. சிறப்பு ரயில் நான்கு ரயில்கள் இரண்டு மாநிலங்கள் பஞ்சாப் ஹரியானாவில இருந்து போயிருக்கு. இப்ப பன்னிரெண்டாயிரம் சிறப்பு ரயில்கள் விட்டுன்னு சொன்னீங்களே, அப்ப விடலையா? அப்பயே மக்கள் கூட்டமா போனாங்க. இப்ப மக்கள் தெல்ல தெளிவாக அவங்களே சொல்றாங்க, மோடி சர்க்கார், BJP சர்க்கார், அந்த அரசாங்கம் தான் எங்களுக்கு டிக்கெட் போட்டு கொடுத்தது, காசு போட்டு கொடுத்தது ஓட்டு போடுறதுக்காக. இதை நீங்க அதாவது தேர்தல் அப்படிங்கிறது ஜனநாயகத்தை காப்பாற்றுவதற்காக வைக்கப்படக்கூடிய ஒரு தேர்தல், மக்கள் மக்களின் தலைவரை தேர்ந்தெடுப்பதற்கான ஒரு தேர்தல். அப்படி இருக்கக்கூடிய தேர்தல்ல தேர்தலுக்காக பத்தாயிரம் ரூபாய் கொடுக்கறதும், இந்த மாதிரி மக்களுக்கு டிக்கெட் போட்டு கொடுக்கறதும், அவங்களை இன்னும் அறிவுல மொழுக்கி வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறதான் பார்க்க முடியும். இன்னொரு சிலர்லாம் ராமர் கோயில்லாம் கட்டிட்டாங்க, அந்த ராமர் கோயிலுக்கு சுற்றுலா எங்களை கூட்டிட்டு போனாலே நாங்களுக்கு பாஜகவுக்கு ஓட்டு போடுறோம் அப்படிங்கிற மாதிரி வட இந்தியர்களை எந்த அளவிற்கு ஒடுக்கி அந்த பார்ப்பனியம் எங்களுக்கு கீழே தான் எல்லாம் அப்படின்னு சொல்ற மாதிரி பாஜக, ஜேடியு இது போன்ற ஆர் எஸ் எஸ் இது போன்ற இயக்கங்கள் எல்லாம் அவங்கள வட இந்தியர்களை அறிவில் பகுத்தறிவு சிந்தனையில ஒடுக்கி வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறதான் பார்க்க முடிகிறது. இவங்க சொல்றதை அப்படியே நம்புறாங்க. பாஜக சொல்லக்கூடியதை, ஆர் எஸ் எஸ் சொல்லக்கூடியதை அப்படியே அந்த மூட நம்பிக்கையெல்லாம் நம்பி பணம் கொடுத்தால் போதும். ஏன்னா அங்க அந்த அளவுக்கு பற்றாக்குறை, பஞ்சம், பொருளாதாரத்துல சிக்கல் இப்படி இருக்கிறதுனால பாஜக சொல்லக்கூடியதை நம்பி இருக்கிறாங்க வட இந்தியர்கள். அங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வட இந்தியர்கள் இதை தெல்ல தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு சிறந்த தலைவரை தேர்ந்தெடுக்க வேண்டும். உங்க மாநிலம் மற்ற மாநிலங்களை விட வளரணும் அப்படின்னா ஒரு நல்ல தலைவரை தேர்ந்தெடுத்தால் மட்டுமே முடியும். இது போன்ற சம்பவங்களில் ஈடுபட்ட பாஜக மீது ஏன் நடவடிக்கை எடுக்கலன்னு கோடான கோடி மக்கள் போராட தொடங்கி இருக்கிறார்கள். மக்களுடைய கோரிக்கைகள் எல்லாம் வலுப்பெற்று இருக்கிறது. அதனால இந்த வீடியோவை நீங்க ஃபுல்லா பார்த்து இருந்திருப்பீங்க.
ஒரு பக்கம் குப்பை தொட்டியில் விவிபி பேட் ஸ்லிப்புகள் எல்லாம் கிடக்கிறது, மறுபக்கம் தேர்தலுக்காக ஸ்பெஷல் ட்ரெயின் மூலமாக பாஜக டிக்கெட் போட்டு கொடுத்திருக்கு. இன்னொரு பக்கம் கபில் சிபில், பவன் கேரா, tejashwi yadav, rahul gandhi அவர்கள் அநீதிக்கு எதிராக போராடி கொண்டிருக்கிறார்கள். அநீதிக்கு எதிராக போராடும் தலைவர்களை நாம் தேர்ந்தெடுப்போம். இது போன்று கள்ளத்தனத்தில் ஈடுபடக்கூடிய தலைவர்களை நாம் ஒருபோதும் தேர்ந்தெடுக்க கூடாது அப்படிங்கிறது தான் இந்த காணொலியோட மிக முக்கியமான செய்தி. இந்த வீடியோவை நீங்க ஃபுல்லா பார்த்துருந்தீங்கன்னா மறக்காம உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிருங்க. நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு அரசியல் களத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரையும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சின்னா.